சுவாமி ஆதி வெள்ளி கையில இந்த ஆதி பொன்னா முடி புடுங்க அங்க யார் அரணம் கொலுவிருந்தார்? அரனாருடன் பார்வதியும் ஐயா பச்சைமால லட்சுமியா சொகுசுடனே கொலுவிருந்தார். இந்திரலோகம் தன்னதீல, இந்திரலோகம் தன்னதீல இந்திரனா இந்திராணியா இந்திரனா 33 கோடி 8000 ரிஷிமார்கள் 8 கரம் புலத்தியாரா சதகோபமாமுனியா அமரதேவ முனிவரோடு அமரதேவ அந்த அஷ்டதிக்கு பாலர்களா என் ஆகாயத்தில் சூரியரா அங்கு கூடிய சந்திரரா ஆகாயவாணியோடு அன்னை கங்காதேவி கொலுவிருந்த அப்படி கொலுவிருக்கும் நாளையில ஆண்டவன் பகவான் ஐயா தெய்வலோக ரம்பையெல்லாம் திருநடனம் ஆடுவார். ரம்பை வருவாளா, நடனங்கள் ஆடுவாளா, ஐயா ஊர்வசிய வருவாளா, எங்க ஊர்வசிய வருவாள், அவ உல்லாசமா பாடுவாளா,
வருவாளோ
அவ உல்லாசமா அப்படி கொலுவிருக்கும் நாளை கோதண்டம் தான் ஆண்டவன் தான் பகவான். ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான் ஈரேழு 14 உலகங்களையும் படைத்தார்.
சிவபெருமான் ஆமையா.
ஈரேழு 14 உலகம் எந்த உலகமெல்லாம்?
எந்த எந்த உலகம்
இந்திரலோகம், சந்திரலோகம், வாயுலோகம், வருணலோகம்.
வரணுலகம்
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான் படைத்து
ஆமையா.
அந்த படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளக்க வேணும் என்று
வேண்டுமே என்று
இந்த ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானானவர்
ஆமையா.
திருநீலகண்டனார் சாட்சாதி சிவபெருமான்
சிவபெருமா
படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளக்க வேணுமே என்று
ஆமையோ.
படியளக்க பயணமானார் ஆண்டவன் பகவான்.
ஆமா
அப்படி படியளக்க போகும்போது ஏ பிரம்ம நல்ல தேவரவர் ஆதி கைலாசம் வாராரு. அப்படி கைலாசம் வாரபோது எங்க கண்ணன் தங்கை பார்வதியா பகவானுக்கும் சிரசைந்து பிரம்மனுக்கும் சிரசைந்து பார்த்துக்கோ.
ஆமா. ஐந்து ஐந்து.
இப்போ ஒரு மனுஷன் வாராருன்னா அவருடைய நிழல் பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம்.
என்ன? யார் யார் வாரான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
அதை போன்ற ஆதிசக்தியாகிய பார்வதிதேவி
ஆமையோ.
பிரம்மனுடைய சிரசானதை பார்த்து பகவான் என்றறிந்தார்.
அறிந்தால் பார்வதியா.
பாத பூஜையை முடிக்க வந்தார்.
ஆமா.
பகவான் பிரம்மதேவ அத்தைன்னு சொன்னாரு.
என்ன? சொன்னாரு சொன்னாரு.
அத்தைன்னு சொன்ன உடனே அந்த பிரம்ம நல்ல தேவரானவர் வெக்கப்பட்டு அண்ணல் பட்டு
ஆமையா. அண்ணல் பட்டு.
ஞானப்பட்டு கைலைமலையை விட்டு பிரம்மலோகப்பட்டணம் வந்தார்.
ஆமையா. ஆமா.
அந்த வேளையிலே பகவான் வரக்கூடிய தருணத்தில் பிரம்மதேவரானவரோ
என்ன? ஆமையா.
அந்த பிரம்மலோகம் வந்தபோது ஆண்டவன் சாட்சாதி சிவபெருமானானவர்
ஆமா. சிவபெருமானானவர் வருகிறார்.
கைலாசம் வருகிறார். கைலாச வாசலுக்கு வரபோது
ஆமோ.
ஆதி சக்தியாகிய பார்வதிதேவி பாத பூஜை முடிக்கல, பணிவிடைகள் செய்யவில்லை.
ஆமையா.
அப்படி பணிவிடைகள் செய்யாத காரணத்தினால, ஏ அம்மா பார்வதிய, நீ ஏன் மௌனமா இருக்க?
காரணத்தினால என்ன என்ன? எதுக்குமா மௌனமா இருக்க?
ஆண்டவா, பிரம்மனுக்கும் சிரசு 5, உங்களுக்கும் சிரசு 5.
என்ன? ஆமா. ஐந்து ஐந்து.
அதனாலே பிரம்மதேவர் கைலங்கிரிக்கு வந்தார்.
வந்தார்.
நான் படியளக்க வைத்து வந்த பகவான் தான் வந்து விட்டாரோ என்று பாத பூஜையை முடிக்க போனேன்.
நீங்க தான் வந்து பாத பூஜை முடிக்க போனேன்.
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானே, பிரம்மனுடைய சிரசானதை நீங்கள் போய் கிள்ள வேணும்.
சிவபெருமானே. ஆமா
கிள்ளுனாதான் இனிமேல் பாத பூஜை, இல்லனா பாத பூஜையும் கிடையாது, உங்களுக்கு பணிவிடையும் கிடையாது என்றார்.
ஆமா. கிடையாது கிடையாது. ஆமா.
அப்பந்தான் பார்த்தார் ஆண்டவன் பகவான், பிரம்மன் நமக்கு மருமக பிள்ளை அல்லவா, எப்படி பிரம்மனுடைய சிரசானது கில்ல என்ற ஆண்டவன் என்னால் முடியாது என்றார்.
என்ன? மருமக பிள்ளை அல்லவா? எப்படி எப்படி கில்ல?
அந்த வேளையில சனி பகவான் வருகிறார்.
ஆமையோ. என்ன? ஆமா.
சனி பகவானும் வரக்கூடிய காலத்தில் ஏன் நாரத மகாமுனிவர் திரிலோக சஞ்சாரி என்ன செய்தாரு?
காலத்தில. ஆமா. என்ன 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 ஐயா?
ஓ நாரதர, இன்னைக்கு என்னைய பிடிக்க ஆளே இல்லை, உம்மை நான் பிடிக்க போறேன்னா.
ஆள் ஆள் இல்ல. பிடிக்க போறேன்.
என்னைய பிடிக்க போறியா?
ஆமா.
கன்னிமூலையில ஆதிமூலம் இருக்காரு பாரு,
மூலம் இருக்காருல்ல, மூலம் இருக்காருல்ல.
அவரை போய் பிடிச்சிட்டு வான்னாராம்.
முதல்ல அவரை பிடிச்சா அதுக்கடுத்து என்னைய பிடிக்கணும்.
அவரையும் பிடிப்பேன், அவன் அப்பனையும் பிடிப்பேன், அவன் மாமனையும் பிடிப்பேன்னா.
எல்லாத்தையும் பிடிப்பேன்.
முதல்ல போய் அவனை போய் பிடிச்சிட்டு வாடா, அது பிறகு நீ என்னைய பிடி, அவன் அப்பனை பிடி, அவன் மாமனை பிடி, அதுக்கு நான் வழி சொல்லுதம்னார்.
ஆமா ஆமா
கணபதி இங்க இருந்து போன உடனே அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி.
ஆமா. சதுர்த்தி.
கணபதியானவரை கையில பிடிக்க முடியல.
ஆமா. முடியலல்ல.
ஐயா ஆதிமூலம், இன்னைக்கு உன்னைய பிடிக்க போறோம்னா இங்க வாங்க, எனக்கு இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஐயா, இன்று போய் நாளைக்கு வாங்கன்னாராம்.
என்ன? பிடிக்க போறேன். ஆமா ஆமா ஆமா
இது எப்படி நான் சாட்சியாக அறிய?
ஆமா.
என் முதுகு பின்புறத்துல வாங்க.
வாங்க வாங்க.
எழுந்தா எழுந்தானி, இன்று போய் நாளை வருகிறேன் என்று எழுதினார்.
உங்க கைப்பட எழுதிட்டு போயிருங்க.
அந்த வேளையில ஆதிமூல கணபதியுடைய வார்த்தையை கேட்டு இன்று போய் நாளை வருகிறேன் என்று எழுதினார்.
என்ன? ஆமா.
எழுதின மகிமையினால தினந்தோறும் வந்து பிடிக்காரு, இன்னும் பிடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு.
ஆமையா. ஆமா.
பார்த்துக்கோ, விநாயக பெருமாளை பிடிக்க முடியவில்லை.
இருக்காரு இருக்காரு. ஆமா.
ஐயா நாரதர பகவான் தான் பிடிக்க முடியல.
என்ன என்ன?
ஏம்மா, மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் ஆண்டவா பகவானை பிடிக்கிறதுக்கு வழி சொல்லு என்றார்.
ஆமா.
ஏ சனீஸ்வரா, நீ கருங்குளத்துக்கு அம்மாயில போய் கெளுத்தி மீனாக போய் நின்று நான் பகவான நாரையா வர சொல்லுதம்னா.
என்ன என்ன? ஆமா ஆமா. ஆமா.
அந்த வேளையில ஆண்டவன் சங்கரன் பகவானிடத்திலே ஓடோடி வந்தார்.
ஆமையா. ஆமா.
சனீஸ்வர பகவான் கெளுத்தி மீனாக வடிவம் கொண்டு அங்க நிற்க, ஐயா பகவானே, இன்றைக்கு உங்களை சனீஸ்வர பகவான் பிடிக்க போறாரு.
ஆமையா. என்ன? பிடிக்க போறாரு.
பிடிக்க வரணும்னா உங்களை பிடிச்சா இந்த உலகம் தாங்காது.
என்ன? ஆமா. தாங்காதோ.
கைலமலையிலே வடக்கு கோட்டை வாசல்ல கருங்குளம் அம்மாயிலே போய் நீ சென்னாரையா போய் நில்லுங்கன்னா.
ஆமா.
பகவானும் போய் நின்றார். பகவானுடைய காலுக்குள்ள கெளுத்தி மீனா வடிவம் கொண்டு ஆண்டவனுடைய காலுக்குள்ள வந்தார் பத்தியா.
ஆமா ஆமா.
கெளுத்தின்னு மனசுல நினைச்சு டபக்குன்னு போய் பிடிச்சிட்டாரு. டபக்குன்னு போய் பிடிச்ச உடனே அதான் சொல்லியிருக்காங்க, சனியம் பிடிச்ச நார கெளுத்திய போய் முழுங்குனதான்.
ஆமா ஆமா. முழுங்குனது முழுங்குனது.
அந்த வேளையில அந்த ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான் கிள்ள மாட்டேன் என்ற பகவான் பிரம்மனுடைய சிரசானத
ஆமா. ஆமையா. ஆமோ.
கிள்ள வேணுமையானால் நீ போய் ஒரு குறிமகளாக வடிவம் கொண்டு போய் பிரம்மலோக பட்டணத்துல போய் குறி சொல்லிட்டு வா என்றார்.
ஆமா. வடிவம் கொண்டு.
அந்த உடனே ஆதி சத்தியானவள் பிரம்மலோக பட்டணத்திலே போய்
ஆமா.
ஆமையா என்ன என்ன
குறி சொல்லிட்டு வந்தபோது பிரம்மதேவர் அந்த தோஷமானதை தீர்ப்பதற்கு வடக்கு மலை சாயல்ல வந்தா டபக்குன்னு கில்லுனாரு.
தீர்ப்பதற்கோ. ஆமா.
பிரம்மபத்தி தோஷம் பிடித்து பேய்வாழும் சுடுகாட்டுல மசானத்துல போய் ஆண்டவன் அலறுதாரு உருளுதார்.
பிடித்தோ. ஆமா.
இந்த தோஷத்தை தீர்க்க என் பெருமான் கோபாலக்கண்ணே ஒரு பெண்ணை போல வடிவம் கொண்டு 3 உருண்டை திரள சாதமானதை வைத்து பகவானை எதிர்பார்த்து நிற்கிறார்.
கோபால கண்ணு. ஆமையா. வைத்துக் கொண்டு ஆமா.
பகவானை எதிர்பார்த்த உடனே ஒரு உருண்டை சாதத்தை கபாலத்துக்கு போட்டார்.
ஆமையா. ஆமா.
பசி பொறுக்க முடியல. மற்ற 2 உருண்டை சாதத்தை போடும் போது அதையும் கபாலம் அருந்தியது.
முடியல. ஆமோ.
ஐயா மூணாவது சாதமதை
ஆமையா.
ஆதவரையே
பூமியில தான் போடுவாரோ, அப்படி பூமியில.
போடுவாரோ.